சூர்யாவை நான் வேற லெவலில் காமிக்கிறேன் அப்படின்றாரு.
இப்போ ட்ரெய்லர் வந்துச்சு,
அதனுடைய விளைவு இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்கார். இது ஆர்ஜே பாலாஜியுடைய மேக்கிங்கில் வந்த வீடியோ தானே எனக்கு உண்மையிலேயே டவுட்டாக இருக்குது. அந்தளவு வெறித்தனமாக பண்ணியிருக்கார்.
எனக்கும் டவுட்டாக இருக்கு.
பக்கம் கிட்டத்தட்ட ஒரே நாட்டு தான், அந்த கதையும் இதே தான். இந்த கருப்பு வந்து எப்படி சூர்யா மேலே வந்துட்டு கதையை கொண்டு போகிறாரோ, அதில் அம்மன் வந்துட்டு அவங்க நயன்தாரா மேலே உள்ளே வந்துட்டு அவங்க ஒரு ட்ராவல் பண்ணி போகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கதையும் ஒரே கதை. இதில் வந்து லாயராக வர்றாரு, அதில் இன்ஸ்பெக்டராக வர்றாங்க. ஸோ நயன்தாரா நல்ல கேரக்டர் இருந்தால் பண்ணலாம் அப்படின்றாங்க. இன்கேஸ் ஜோதியா இங்கே இருந்திருந்தால் இந்த மூக்குத்தி அம்மன் டூ வந்து ஜோதியா பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா?
முரட்டுத்தனமான சாமி.
இதில் ரெண்டு மூணு ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு ஒரு டைலாக் வருது இல்லையா உங்களுக்கு சூர்யா பேசுறது. அப்படியே ஒரிஜினல் பேர் வந்து சரவணன்.
சரவணன்.
ஸோ பாஷா டைலாகை உள்ள வைக்கிறேன், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு வைக்கிறாங்க.
என் பேரு சரவணன், எனக்கு இன்னொரு பேரு.
ரெண்டாவது அந்த தர்பூசணி சாப்பிட்டே இருக்கும்போது கையை ஒரு ஆக்ஷன் பண்ணுறாரு, இந்த கஜினியில் பண்ணுவார் உங்களுக்கு. சரியா? நிறைய அவருடைய படங்கள் ரெஃபரன்ஸ் இருக்குது.
செம்ம அடி அடிக்க போறேன்.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பார்த்துருப்பீங்க கருப்பு படத்துடைய ட்ரெய்லர் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மர்மதேசம் படத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த அந்த டெலி சீரியல் இருக்குது பாருங்க, அதுலேயும் விடாது கருப்புன்னு ஒரு போர்ஷன் இருக்குது. அந்த போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்பவர்களை வந்து விடவே விடாது, தொடர்ந்து துரத்தி அவங்கள வந்து வேட்டையாடும், அதுவும் இதுவும் கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வராங்க. இல்லை இதுவும் அதுவும் வேறையா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த படம் சூர்யாவுக்கு கை கொடுக்குமா? தொடர்ந்து இரண்டு படங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை, அவரே ரொம்ப பல பிரச்சனைகள்ல இருக்காரு சூர்யான்லாம் சொல்கிறாங்க. எது உண்மை சார்?
தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்த இந்த சூர்யாவுக்கு இந்த கருப்பு வந்து மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு பிறகு சூர்யாவை பல வருடங்களுக்கு முன்பு பார்த்த ஒரு சூர்யாவை இந்த ட்ரெய்லரில் நான் பார்த்தேன். இது ஆர்ஜே பாலாஜி படமான எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பக்கா கமர்ஷியலாக இந்த ட்ரெய்லருக்குள்ளே என்னென்ன தேவையோ வச்சுருக்காரு. இந்த கருப்பை பற்றி பேசுகிறேன். பட் இதற்கு முன்னாடி இந்த சூர்யாவுடைய வந்து இந்த லாஸ்ட்டு ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷ பீரியட் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு மோசமான பீரியடுன்னு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. காரணம், தமிழில் தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் பண்ணிகிட்டு இருந்த வரைக்குமே அவருடைய லிஸ்ட் வேறு மாதிரி இருந்தது. நீங்கள் சிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா மிரட்டி இருப்பார், அவருடைய ரேஞ்சே வேறு, நிறைய படங்கள் லிஸ்ட்டில் போடலாம். பட் என்னைக்கு வந்து இங்கேருந்து மும்பைக்கு ஜோதி அவர்கள் ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணாங்களோ, ஒரு ஃபேமிலி எங்கே இருக்குமோ அங்கே தான் சூர்யா இருக்க முடியும். அதன் காரணமாக இவரும் மும்பையில் போய் செட்டில் ஆனார். மும்பையில் செட்டில் ஆனதுக்கு அப்புறமேலு ஜோதியாவுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராங்காக போயிடுது. ஏன்னா அவங்க அங்கே பிறந்து வளர்ந்தவங்கங்கிற அந்த ஒரு கண்ணோட்டம், தமிழ்நாடு போதும், அங்கே போய் செட்டில் ஆகிறாங்க. ஆனால் என்னென்னா வளர்த்தது தமிழ் தான், தமிழ் படம் தாங்கிறத விஷயத்தை ஜோதி அவர்கள் மறந்துட்டாங்கன்னு தான் இந்த சொல்ல நான் விரும்புகிறேன் நான். பட் இதை பேசாமல் இருந்தால் பரவாயில்ல. சரி, அங்கே போய் செட்டில் ஆனாங்க. சூர்யா வழியில் இவரும் இங்கே சென்னையை விட்டுட்டு மும்பைக்கு போய் செட்டில் ஆகிறாரு. அங்கே படங்கள் தயாரிக்கிற வேலையை ஜோதிகா வந்து ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, தமிழ் ஃபீல்ட்லேருந்து சூர்யாவை அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு அவங்க விரும்புகிறாங்க. ஓகே, நல்ல விஷயம், பாராட்டலாம். பட் அதுக்காக தமிழை மட்டம் திருடி நீங்கள் ஹிந்திக்கு போய் பண்ணணுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. அது அதனுடைய விளைவு வந்து இப்போ என்னங்கிறது அவங்கள உணர்ந்துட்டாங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கங்குவா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து பேசப்படும்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசப்பட்ட படம் அது. அது எந்த அளவுக்கு ட்ரோல் ஆச்சு, மிக படு படுத்தோலை சந்திச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு அடுத்து வந்து ஒரு ரெட்ரோ படம் ஒன்று வருது. அது ஓரளவு பேசப்படுங்கிற அளவு பார்க்குறாங்க. அதுவும் பெரிய அளவில் பெரிய ரீச் ஆகலை. இத்தனைய கார்த்திக் சுப்புராஜ் இதற்கு முந்தைய படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் படங்கள் கொடுத்தவர். ஸோ அவரே வந்து இதில் ரெட்ரோ படத்தை எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதுனே தெரியல சூர்யா வச்சு. பட் இருந்தாலும் மேபி பல படங்கள் தோல்விக்கு பிறகு ரெட்ரோ ஓரளவு பேசப்பட்டுச்சு சூர்யாவுக்கு. அதற்கு பிறகு சூர்யா என்ன பண்ணலான்னு ஒரே டென்ஷன். படத்தை எப்படியாவது சக்ஸஸ் கொடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. இல்லைன்னா டோட்டல் ஆடியன்ஸ் நம்மளை கட்டி அதை கண்டிப்பாக ஓரம் கட்டிடுவாங்கன்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ மும்பையில் இருந்தால் அது வேலைக்காகாது. மும்பைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போக மாட்டாங்க. கதை சொல்கிறவங்க மும்பைக்கு போக மாட்டாங்க. முதல் வேறு வழியே இல்லை, சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போது நம்ம சென்னை ஈசிஆரில் மிகப்பெரிய ஒரு பங்களா கட்டிகிட்டு இருக்காங்க. அது நம்ம சிவாஜி வசந்த மாளிகை காதலி கட்டினது மாதிரி சூர்யா வந்து ஜோதியாவுக்கு ஒரு வசந்த மாளிகை கட்டிகிட்டு இருக்காரு. திரும்பி தாய் வீட்டுக்கே வர்றாங்க. திரும்பி மீண்டும் தமிழ் படம் கதைகள் கேட்குறாங்கன்ற ஒரு தகவல் எனக்கு வருது. நல்ல கேரக்டர் இருந்தால் பண்ணலாம் அப்படின்றாங்க. இன்கேஸ் ஜோதியா இங்கே இருந்திருந்தால் இந்த மூக்குத்தி அம்மன் டூ வந்து ஜோதியா பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா? இந்த கதை அவர்கிட்டையும் போனதாக ஒரு தகவல் எனக்கு வருது எனக்கு.
இப்போது இந்த படம் வந்து ரெண்டு படம் வந்து தொடர்ந்து ஒரு படுதோல்வி ஆயிடுச்சு. இப்போ இவர் நடிக்கிற இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மூக்குத்தி அம்மன் டூவை தான் மேல் வருஷனாக மாற்றினாங்க சொல்கிறாங்க, உண்மைதானா இது?
அது உண்மைதான், உண்மைதான். எஸ், மூக்குத்தி அம்மன் ஒன்று எடுக்கும் போதே பார்ட் டூ வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜி ரெடி பண்ணிட்டாங்க வேல்ஸுக்காக.
வேல்ஸ்க்காக
இதில் நம்ம நயன்தாரா அவர்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த படம் மெகா ஹிட்டு. நம்ம தமிழ் ஆடியன்ஸ் அந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ற ஒரு படம், படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ உடனே பார்ட் டூ எடுக்கலான்ற ஒரு கதையை தான் செகண்ட் வெர்ஷன் அவர் ரெடி பண்ணுறாரு. இந்த கதையை நயன்தாரா கிட்ட சொல்லப்பட்ட விஷயம், அவர்களும் கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. வேல்ஸ்கிட்ட சொல்லி எல்லாமே கமிட் ஆச்சு. படப்பிடிப்பு போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது சில சிக்கல்கள் உருவாகுது. அப்படி சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பண்ணலாம் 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 லேட்டில் போகுது உங்களுக்கு. இப்போ ஆர்ஜே பாலாஜினா அவர் படம் பண்ணுறதையே கமிட் பண்ணி பண்ண படங்கள்லாம் கூட வேணாம்னு சொல்லி கேன்சல் பண்ணுறாரு. இப்போ டைரக்ஷனில் ஒரு டெக்னிக்கல், ஏன்னா நல்ல காமெடியில் பீக்கில் தான் இருக்கார். பட் அதையும் வேணான்னு தூக்கி போட்டு டெக்னிக்கலாக டைரக்ஷனில் வரலான்னு வந்து ஃபைனல் பண்ணி வரும்போது இப்படி ஒரு சிக்கல் வருது அவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, இனிமேல் வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிற முடிவு எடுத்து தான் இந்த கதையை என்ன பண்ணுன்னா மேல் வெர்ஷனாக மாற்றுறாரு.
அம்மனை வந்து கருப்பா மாத்துறாரு.
ஆமாம், இல்லை கருப்புங்கிறது அப்புறம் மாற்றுறாரு. முதல்ல அம்மனை வந்து அந்த கேரக்டர் நயன்தாரா கேரக்டரை மேல் வெர்ஷனாக மாற்றுறாரு. இப்போ மேல் வெர்ஷனாக மாற்றும் போது பார்த்தோன்னா அம்மன் செட் ஆகாது, அது லேடிஸ் லேடிஸ் சென்டிமெண்ட்ஸ் அது. அப்போது வந்து இந்த ஹீரோ மாற்றும் போது ஹீரோவில் யார் நிஜ ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி, ஸோ முனீஸ்வரர், இவங்க ரெண்டு பேர் தான் பயங்கர காவல் தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இன்றைக்கும் எல்லா ஊர்லேயும் நீங்கள் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா கருப்பண்ண சுவாமி முனீஸ்வரன் தான் காவல் தெய்வம்.
அந்த பெரிய அருவா இருக்கும், எல்லையிலே இருக்கும்,
ஆமாம், நீங்கள் ஆமாம் சார், நீங்கள் மதுரை அழகர் கோயில் போங்க, நீங்கள் அந்த கருப்பண்ண சுவாமியை பாருங்கள், ஜெய்ஜாண்டிக்காக நிற்பார், கதவுக்கு பூஜை பண்ணுவாங்க. உங்களுக்கு பவர்ஃபுல், அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல் இது. ஸோ அப்படி ஒரு கேரக்டரை மாற்றலான்னு பண்ணுறார். இப்போது இந்த கதை விஜய்கிட்டே ஒரு விஷயமா போச்சு. விஜய் அவர்கள் வந்து கதை நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்துல தான் அவரும் சொல்கிறார், மறுப்பு சொல்லலை. பட் ஓகே பண்ணலாங்கிற விஷயத்த விஜய் தகவல் கொடுக்குறாரு. பட் இவர்னால பொறுத்துக்க முடியல, ஆர்ஜே பாலாஜினால. உடனே நம்ம பண்ணணும், இதை ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற போகும்போது தான் சரி அவங்களும் மிஸ்ஸு இவரும் மிஸ்ஸுங்கும் போது இப்போ அடுத்து சூர்யா கிட்ட போனால் இந்த கதை சூர்யா நல்லா இருக்குன்னு அவர் பிளான் பண்ணுறாரு. ஆக்சுவலாக கார்த்தி பிளான் பண்ணுறது மாதிரி போகுது ஒரு தகவல் போகுது, அதோட சூர்யா நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போது அப்போ தான் இவர் வரிசையாக படங்கள் ஃப்ளாப் ஆகுது. அப்போது இந்த கதையை கேட்கலாம் போது சூர்யா உடனே கேட்குறாரு. கேட்கும்போது என்ன ஹீரோயிஸ்தம் உள்ள ஒரு கதையை கருப்பு கருப்புண்ண சுவாமி கருப்பை வச்சு ஒரு பேஸ் பண்ணி சொல்லும் போது பார்த்தோம்னா சூர்யாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாமே எல்லா ஆடியன்ஸுக்கும் போய் சேரும்.
எல்லா ஆடியன்ஸும் போய் சேரும்.
இதில் எல்லாமே இருக்குது, சென்டிமெண்ட்ஸ் இருக்குது, அந்த நாட்டு இருக்குது, கண்டென்ட் ஒரு நல்லா இருக்குது. ஸோ வில்லேஜ் மேட்டர் சம்மந்தமான ஒரு விஷயங்கள் இது ஜெயிக்கும்னு முடிவு பண்ணுறார். நீங்கள் எப்போவுமே இந்த சென்டிமெண்ட்ஸ் படம் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்க. இப்போ சூர்யா உடனே ஓகே பண்ணுறாங்க. இது வெளியில் யாருமே பண்ண வேணாம், ட்ரீம் மறையிலே பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ படம் தயாராகுது. தயார் பண்ணும்போது அவரே ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்கிறார், இந்த படம் சூர்யாவை நான் வேற லெவலில் காமிக்கிறேன் அப்படின்றாரு.
இப்போ ட்ரெய்லர் வந்துச்சு,
அதனுடைய விளைவு இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்காரு. இது ஆர்ஜே பாலாஜியுடைய மேக்கிங்கில் வந்த வீடியோ தானே எனக்கு உண்மையிலேயே டவுட்டாக இருக்குது. அந்தளவுக்கு வெறித்தனமாக பண்ணியிருக்காரு.
எனக்கும் டவுட்டாக இருக்கு.
பக்கா ஒரு கமர்ஷியல் டைரக்டர் எப்படி பண்ணுமோ பண்ணியிருக்காரு. இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர் மனுஷன் தீயா பண்ணி விளையாடி இருக்காருங்க.
நான் கூட அனிருத் மியூசிக் தான் நினைச்சேன் சார்.
இதுதான் தோணுது. நீங்கள் சாய் அபயங்கர் டைட்டில் படம் பார்த்தா அனிருத் மியூசிக் மாதிரி தான் தெரியுது இது. ஏன்னா அவர்கிட்டெல்லாம் ஒர்க் பண்ணவர் தான் சாய் அபயங்கர். ரகுமான் குரூப்லேயும் அனிருத் குரூப்லேயும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணவர் தான் சாய். இப்போ சோலோ ஏழு படம் புக்காக இருக்குது. இப்போ கருப்பு தான், கருப்பு வந்தால் ஃபஸ்ட்டு படம், ஃபஸ்ட்டு உடனே கண்டிப்பாக ஜெயிக்கிற அளவுக்கு ஆர்ஆர் பின்னிருக்காரு. சாங்கு நல்லா இருக்கு உங்களுக்கு, பக்கா கமர்ஷியல் சாங்.
இதில் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வரும்போது பயங்கர ரெட் கலராக வருது சார். மெர்சல் படத்தில் வந்து ஆலாபுரான் தமிழன்ல எல்லாம் அந்த மிளகா அரைக்கிறது அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயே விஜய் ஃபுல்லாக காட்டியிருப்பாங்க.
சாங்கில்
அதே இதே மாதிரி வருது சார். அந்த விஷ்ணு அட்லியோடைய இது இல்லை sir,
camera G K Vishnu விளையாடி இருக்கார் சார். சில நம்ம அட்லியோடைய அவர் படங்கள் பண்ணவர் தான் விஷ்ணு.
அட்லியோடைய
சில படங்கள் கேமரா முன்னாடி இந்த டோன் தான் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ரெட் கலர்ல
இந்த கதைக்கு இந்த டோன் நல்லா இருக்குமா. ரெட் கலர் என்ன சொல்ல வரான்னா மிளகாய். நீங்கள் சென்னையை தவிர நீங்கள் பொள்ளாச்சி சைடு, மதுரை சைடு, இந்த சைடு நீங்கள் போயிட்டீங்கன்னா, நீங்கள் மாசாணியம்மன் கோயில் போயிருக்கீங்களா? இந்த இடத்துக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடியும் சூர்யா ஜோதிகா மாசாணியம்மன் கோயில் போனாங்க. மாசாணியம்மன் கோயிலில் மிகப்பெரிய ஒரு விசேஷமே மிளகாப்பொடி. நீங்கள் வந்து ஒரு ஒரு கெட்டது நமக்கு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாசாணியம்மன்ட்ட போய் வேண்டுதல் பண்ணி மிளகா பொடியை வந்து அவங்க அந்த காணிக்கை மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த மிளகா பொடிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ இதில் அந்த பேக்ரவுண்டில் தான் சூர்யாவுக்கு இந்த மிளகா பொடியெல்லாம் போட்டு ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணுறாங்க. தமிழ் ஆடியன்ஸுக்கு, தமிழ் மக்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இந்த சென்டிமெண்ட். கண்டிப்பாக இது மிகப்பெரிய அளவில் பேசப்படும். சூர்யாவுக்கு இத்தனை படங்கள் ஃப்ளாப்னாலும் இது மிகப்பெரிய கம்பேக் அமையும். ஆனால் அதெல்லாம் மீறி இதுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து இந்த கருப்பண்ண சுவாமி எப்படி சூர்யாவுக்குள்ள உள்ளே போகிறாரு, அட்வொகேட் அவர் இதுக்குள்ளே எப்படி வர்றாங்க, அந்த கேரக்டர் மாதிரி எப்படி ரிவெஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மேட்ரு. நீங்கள் இந்த கருப்புன்றது வந்து நீங்கள் நிறைய அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை, ஆடி அமாவாசையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை பண்ணி பண்ணும்போது நைட் பன்னெண்டு மணிக்கு போகக்கூடாது, மகா சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் எதிரில் கருப்பு ரவுண்டு வருவார். ரவுண்டு வரும்போது நீங்கள் கருப்பு ட்ரெஸ் போட்டு வந்தீங்கன்னா உங்களை அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார் கருப்பு. அவ்வளோ பவர்ஃபுல் காட் உங்களுக்கு. அதை அந்த ஒரு நாட்டை எடுத்து தான் இதில் பண்ணியிருக்காரு கருப்புன்ற படத்தில் ஆர்ஜே பாலாஜி.
சார் இப்போது இந்த படம் ஓகே சார், ஓகே ட்ரெய்லர் வந்துருச்சு. இப்போ அம்மன் அந்த படம் எடுத்துட்டு இருக்காங்க பாரு, மூக்குத்தி அம்மன் டூ. சுந்தர் சி என்ன பண்ண போறாரு? இந்த படத்து கூட அந்த படத்தை மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
கண்டிப்பாக சார், இது தீபாவளி ரிலீஸ் பிளான் பண்ணிட்டாங்க. இந்த படம் வந்துட்டு அந்த படத்துக்கு பெரிய மைனஸாக இருக்கும். ஏன்னா கதை கிட்டத்தட்ட ஒரே நாட்டு தான், அந்த கதையும் இதே தான். இந்த கருப்பு வந்து எப்படி சூர்யா மேலே வந்துட்டு கதையை கொண்டு போகிறாரோ அதில் அம்மன் வந்துட்டு அவங்க நயன்தாரா மேலே உள்ளே வந்துட்டு அவங்க ஒரு ட்ராவல் பண்ணி போகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கதையும் ஒரே கதை. இதில் வந்து லாயராக வர்றாரு, அதில் இன்ஸ்பெக்டராக வர்றாங்க. ஸோ நயன்தாரா இன்ஸ்பெக்டர் காஸ்டியூம் போட்டு வரைக்கும் எந்த படமும் இல்லை, பண்ண மாட்டேன்ட்டாங்க. இதில் வந்து இன்ஸ்பெக்டர் காஸ்டியூம் போட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்ன், ஒரே கதை. அதனால் இது கருப்பு வரும்போதே மூக்குத்தி அம்மன் டூவை விடலாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் போகிறாங்க. பட் பார்க்கலாம், தீபாவளிக்கு வருது. அது இது வரைக்கும் அந்த டேட் கொடுக்கல.
திடீர்னு வந்தால் ஆச்சரியப்படுத்துங்களே,
மேபி திடீர்னு வந்தாலும் ரெண்டும் ஒன்றா போதும். இல்லை எந்த அளவுக்கு யார் ஜெயிக்க போகிறான்னு தெரியாது. அது ரெண்டுமே உண்மையிலேயே ரொம்ப டஃப்பாக இருக்கும். சுந்தரசி சாதாரண டைரக்டர் கிடையாது, அவரு பக்கா ஒரு மாஸ் டைரக்டர்.
அவர் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள கூப்பிட்டு வந்துடுவார்.
ஆமாம், இன்றைக்கி ஃபேமிலி ஆடியன்ஸ் சுந்தரசிக்கு இருக்குது. இல்லைன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மதகஜராஜா பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட், ஐம்பது கோடி மேலே சம்பாரிச்சது. அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸுக்கு ஆர்ஜே பாலாஜி சூர்யா வேற லெவல் கொண்டு போயிருக்காரு. ரெண்டு படம் ஒன்றா வந்து மோதிச்சுன்னா மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஹிட் ஆகுது வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார். இப்போ வந்திருக்கிற இந்த கருப்பு ட்ரெய்லரை ஜோதியா பார்த்துருப்பாங்க, எந்த அளவுக்கு சூர்யா ஒரு மாசாக காமிச்சிருக்கான்னு. இல்லை ரெண்டு மூணு ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு ஒரு டைலாக் வருது இல்லையா உங்களுக்கு சூர்யா பேசுறது, அப்படியே ஒரிஜினல் பேர் வந்து சரவணன்.
சரவண
ஸோ பாஷா டைலாகை உள்ளே வைக்கிறேன், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு வைக்கிறாங்க. ரெண்டாவது அந்த தர்பூசணி சாப்பிட்டே இருக்கும்போது கையை ஒரு ஆக்ஷன் பண்ணுறாரு, இந்த கஜினியில் பண்ணுவார் உங்களுக்கு. சரியா? நிறைய அவருடைய படங்கள் ரெஃபரன்ஸ் இருக்குது. ஸோ ரஜினி அந்த அவர்களுடைய அந்த ரெஃபரன்ஸ் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. ஒரு மாஸ் கமர்ஷியல் சாங்கு, பக்கா பட்டைய கலைப்பிற்கு கருப்பு.
இதெல்லாம் தமிழ் படத்தால் மட்டும்தான் சாத்தியம், மற்ற படங்களாலாம் சாத்தியம் கிடையாது, பாலிவுட்ல சாத்தியம் கிடையாதுங்கிறத சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்லிடுறோம்.
கண்டிப்பாக
மூக்குத்தி அம்மன் டூக்கும் வாழ்த்துக்கள், அதே மாதிரி கருப்புக்கும் வாழ்த்துக்கள். சூர்யாவுடன் மோதுகிறாரா நயன்தாரா? அதோட முடிச்சுக்கிறேன். நன்றி சார்.
நன்றி சார்.